ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மத்தி மீன் எப்படி டேஸ்ட்டாக மசாலா உதிராமல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1/2 கிலோ மத்தி மீனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா பெப்பர் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 1/2 அன் ஹவர் ஊற விட்டுருங்க. நீங்கள் வெளியிலையும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். இப்போது தவாவை ஹீட் பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த தவாவை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஒரு மீனாக சேர்த்துக்கோங்க. உங்கள் பேன் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு எல்லா ஃபிஷ்ஷஸும் சேர்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா வேகட்டும்னு விட்டுருங்க. உடனே திருப்புனீங்க அப்படின்னா இந்த மசாலாலாம் எடுத்துகிட்டு வந்துடும். பொறுமையாக வேகட்டும்ன்ட்டு திருப்பி விடுங்க. சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.